அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். மேலும் ஜோதிட ரகசிய குறிப்பும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று ஆற்றும் செயல்கள் மூலம் புகழ் மதிப்பு உயரும். முக்கிய நபர்களின் சந்திப்பு உண்டு. பிதுராஜித சொத்துக்கள் விஷயத்தில் சாதகமான போக்கு தென்படும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. வேலையாட்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். விரும்பிய இடமாற்றமும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. அதிர்ஷ்ட ஹோரா புதன். புதன் ஹோரா நேரம் காலை ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், நண்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் வரையிலும் மற்றும் இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று பல்வேறு பொறுப்புமிக்க பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். புகழ் மதிப்பு உயரும். தெய்வ நம்பிக்கை வலுக்கும். கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதங்களை தவிர்க்கவும். குடும்ப செலவினங்கள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அதற்கேற்ற பலனும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த குரு ஹோராவில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுனராசி அன்பர்களே, ராசிநாதன் புதன் இரண்டில் வக்ரகதியாய் உள்ளதால் குடும்பத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே முதல் பணியாக அமையும். பத்தில் உள்ள ராகு மற்றும் சந்திரன் மூலம் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பயணங்களும் செலவினங்களும் தவிர்க்க முடியாது. பண நெருக்கடி தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் விருத்தி அடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிலக்ஷ்மி. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், நண்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த புதன் ஹோராவில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, லாபத்தில் உள்ள குரு மற்றும் செவ்வாயின் வீடுகளில் இன்று சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் இன்று எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றியை தரும். ராசியில் உள்ள வக்ர புதன் மூலம் புது புது யோசனைகள் தோன்றும். புதிய திட்டங்களை உடனே செயல்படுத்த அவசரம் காட்ட வேண்டாம். கணவன் மனைவி பார்ட்னருடன் விவாதங்களை தவிர்க்கவும். பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு பாராட்டுக்கள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிரஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, அட்டமத்தில் உள்ள ராகு மற்றும் சந்திரனால் இன்று திட்டமிட்டபடி செயலாற்ற தடைகள் ஏற்படும். பத்தில் உள்ள செவ்வாய் தொடர் முயற்சியையும் செயல் வேகத்தையும் வழங்குவார். விரய புதன் மூலம் செலவினங்கள் அதிகரிக்கும். அலைச்சலும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமையால் கவலைகள் தோன்றும். பொறுமையுடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிரஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த சுக்கிரஹோராவில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களிடமிருந்து எதிர்பாரா உதவிகளை பெறுவதன் மூலம் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள் மூலம் செலவினங்கள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். வரவேண்டிய நிலுவை பணம் வசூலாகும். கணவன் மனைவி பார்ட்னருடன் விவாதங்கள் வேண்டாம். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றம் சிலருக்கு உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த புதன் ஹோராவில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
துளாராசி அன்பர்களே, இன்று முக்கியமான பணிகளை மாலைக்குள் ஆற்றிவிடுவது நலம். பத்து பதினொன்றாம் வீடுகளில் உள்ள கிரகங்கள் தன்னம்பிக்கையும் செயல் வேகத்தையும் அள்ளி வழங்குவர். எதிர்மறை சிந்தனையாளர்களிடம் விவாதங்களை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. மறைமுக எதிர்ப்புகள் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அலைச்சலும் அலைக்கழிப்பும் உண்டு. பொறுமையுடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, பத்தில் உள்ள சுக்கிரன் மூலம் எதனையும் சமாளிக்கும் ஆற்றல் பெருகும். குரு மற்றும் செவ்வாய் ஏழில் அமர்ந்து உங்களை சரியான பாதையில் வழிநடத்துவார். இன்று எச்செயலையும் திறன்பட ஆற்றி வெற்றி காணலாம். குழந்தைகள் நண்பர்கள் மூலம் ஆதரவும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு தடைப்படும். சொத்து விஷயங்கள் இழுபறி தொடரும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிரஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும் மற்றும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த சுக்கிரஹோராவில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, பகைவர்களும் பாராட்டுக்களை பெறும் வண்ணம் புகழ்மிகு செயல்களை ஆற்றும் வல்லமை பெருகும். தொழில் விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். சொத்துக்கள் விஷயத்தில் சாதகமான போக்கு தென்படும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிரஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், பிற்பகல் பணி ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த சுக்கிரஹோராவில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, அட்டமத்து சுக்கிரன் எதிர்பாரா இடையூறுகளை தந்த போதிலும் விடாமுயற்சி மற்றும் செயல் வேகத்தினால் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்களின் ஆலோசனைகள் பேருதவியாய் அமையும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் தக்க உதவிகளை பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பல்வேறு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். பாராட்டுகளையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஜயலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த குரு ஹோராவில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு இரு மருங்கிலும் பாவகிரகங்கள் உள்ளதால் எச்செயலிலும் தீவிரம் காட்டாமல் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். நண்பர்கள் மற்றும் பெரியோர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். இறை பக்தியும் இறை சிந்தனையும் நிழல் போல் தொடர்ந்து பாதுகாக்கும். கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதம் தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஜயலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும் மற்றும் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மீனராசி அன்பர்களே, இன்று உடல் அசதியும் மனச்சோர்வும் தோன்றும். மனதில் நற்சிந்தனைகளை விதைத்து பிரச்சனைகளுக்கு அறிவார்த்தமாக தீர்வு காண முயலலாம். இறை வழிபாடும் இறை சிந்தனையும் எதற்கும் ஓர் உபாயம் தரும். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். யாருடனும் விவாதம் வேண்டாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பல்வேறு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திரஹோரா நேரம் காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும் மீண்டும் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த சந்திரஹோராவில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். இனி நியூமராலஜி முறைப்படி பிறவி எண்ணுக்குரிய இன்றைய நாள் பலன்களை பார்ப்போம். இன்றைய நாள் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் ஐந்து, விதி எண் மூன்று, கிழமை எண் ஆறு. பிறவி எண் ஒன்றாம் எண்காரர்களுக்கு அன்றாட பணியில் மட்டும் இன்று கவனம் செலுத்தவும். இரண்டாம் எண்காரர்களுக்கு பிறருடைய உதவிகளை எதிர்பார்ப்பதில் பிரயோஜனம் இல்லை. மூன்றாம் எண்காரர்களுக்கு சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போனால் வெற்றியே விளையும். நான்காம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் மற்றும் பெரியோர்கள் கூறும் ஆலோசனைகள் நலம் சேர்க்கும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு பாராட்டை பெறுவண்ணம் இன்றைய செயல் அமையும். ஆறாம் எண்காரர்களுக்கு கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெருகும். ஏழாம் எண்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகள் வெற்றிக்கு வித்திடும். எட்டாம் எண்காரர்களுக்கு இன்று எல்லா செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றியும் பாராட்டையும் பெறலாம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு எடுக்கும் புத்திசாலித்தனமான முடிவுகள் வெற்றியை தரும். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். பத்துக்குடையவன், அதாவது தசமாதிபதி வலுத்து சுப நிலையில் இருந்து தன்னுடைய வீட்டை, அதாவது அந்த பத்தாம் வீட்டை பார்த்தால் நிலபுலன்களும் சொத்து சேர்க்கையும் உண்டு. உச்ச வீட்டில் அமர்ந்து பத்தாம் வீட்டை பார்த்தால் ஜமீன்தார் போல் சொத்துக்கள் நிரம்ப பெற்றவர். ஆட்சி நட்பு நிலையில் இருந்தாலும் சொத்துக்கள் குவியும். அவ்வாறு பார்க்கும் தசமாதிபதி லக்னத்திற்கு பாவியாகவோ அல்லது லக்னத்திற்கு மூணு ஆறு எட்டு பனிரெண்டில் அமரவோ கூடாது என்பதுதான் இதில் உள்ளடங்கிய ரகசியம்.
உதாரண ஜாதகங்கள் மூன்று தரப்பட்டுள்ளன. முதல் கட்டம் முழுமையான யோகத்தை பெற்றுள்ளது. கடக லக்னம், லக்னத்திற்கு பத்துக்குடைய செவ்வாய் ஏழில் அமர்ந்து உச்சம் பெற்று நான்காம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார். இரண்டாம் கட்டம் மிதுன லக்னம், லக்னத்திற்கு பத்துக்குடைய குரு பகவான் இரண்டாம் வீட்டில் உச்சமாயிருந்து ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார். ஆனால் மிதுன லக்னத்திற்கு குரு மித்திரம் அல்லை, சம அந்தஸ்து பெற்றவர். யோகம் நடுநிலையை பெறுகிறது. மூன்றாவது கட்டத்தில் மேஷ லக்னம், லக்னத்திற்கு பத்துக்குடைய சனி பகவான் எட்டில் அமர்ந்து மூன்றாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார். இங்கு லக்னாதிபதி செவ்வாய்க்கு சனி பகையாக இருப்பதோடு அல்லாமல் எட்டாம் இடத்திலிருந்து பார்ப்பதால் சொத்துக்கள் சேர்வதும் கடினம், அவ்வாறு சேர்ந்தாலும் அது தங்குவதும் கடினம். மீண்டும் திங்கள் அன்று சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து பதினைந்து நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் M.K.KUMARAN. நன்றி, வணக்கம்.